வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். பக்தி காலத்தில் அன்பை ஆன்மீகத்தின் வழியாக நாயன்மார்கள் மக்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த காலகட்டத்திலே தான் 8000 சமணர்களும் ஆசிவகர்களும் கழுவில் ஏற்றப்பட்டார்கள். கழுவில் ஏற்றுதல் என்பது மிக கொடுமையான ஒரு தண்டனை. ஒருவனை உயிரோடு மிக கூர்மையான கத்தியில் உட்கார வைத்து அவன் சில நாள்களாவது ரத்தம் கக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போவான் என்பதுதான் அந்த கழுவில் ஏற்றுதல். அதனை 8000 சமணர்கள் என்றால் 8000 இல்லை, 8000 என்னும் ஊரில் என்று சில சமாதானத்தை இன்றைக்கு சொல்லுகிறார்கள். இருக்கட்டும், சமணர்கள் ஆசிவர்கள் கழுவில் ஏற்றப்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. இவர்களையெல்லாம் தண்டிக்க வேண்டும் என்று திருஞான சம்பந்தர் சிவனிடத்திலே முறையிடுகிற அந்த பாடல்கள் சம்பந்தர் தேவாரத்தில் ஆலவாய் பதிகத்தில் இடம்பெற்றுள்ளன. 7 காரணங்களை சம்பந்தர் அடுக்குகிறார். வேத வேள்வியை நிந்தனை செய்பவர்கள், வைதீகத்தின் வழி ஒழுகாதவர்கள், மறை வழக்கம் இல்லாத மாபாவிகள், 6 அங்கங்களையும் வெறுப்பவர்கள், அந்தணர்கள் புரியும் அருமறைகளை சிந்தை செய்யாதவர்கள், வேள்வியை வெறுப்பவர்கள், தீ வேட்டலை பயனற்றது என்பவர்கள் எல்லோரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிறார் சம்பந்தர்.